அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். சட்னி தொக்குன்னு எப்படி வேணாலும் சொல்லலாம். இது சீக்கிரத்தில் கெடவே கெடாது. செம்ம டேஸ்டியான சட்னி. பூ மாதிரி இட்லி சுட்டு இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதுதான் மெயின். ஸோ ஒரு ஆறு தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. எடுத்து அதை கட் பண்ணி ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் அதை சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு வெள்ளை பூண்டு உரித்து வச்சுருக்கோம். அதை இந்த மாதிரி நல்லா தட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடாயில் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த மாதிரி வெடித்து வந்ததும் இதெல்லாம் நம்ம வந்து தட்டி வச்சிருக்கக்கூடிய பூண்டை சேர்த்துடலாம். இந்த பூண்டை சேர்க்கும் போது நல்லா சலசலப்பாக இருக்கும். ஸோ அந்த சலசலப்பாக அடங்குற வரைக்கும் இதை நம்ம வந்து கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வந்துட்டு அந்த ஃப்ளேவர் இறங்குற அளவுக்கு க வதக்கி விட்டுறலாம். இப்போ லைட்டாக சலசலப்பு அடங்குற மாதிரி இருக்கும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு கிளறி கிளறி விட்டுருக்கோங்க. இந்த எண்ணெயில் பூண்டோட அந்த வாசனை அப்படியே இறங்கிரும். இப்போ எண்ணெயில் அந்த சலசலப்பு முழுசாகவே இறங்கிருச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு காரம் எந்த அளவுக்கு சேர்த்தாலும் சரி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், எவ்வளோ காரம் சேர்த்தாலும். ஸோ ஒன்றரை ஸ்பூன் வந்து கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கு இன்னுமே காரம் பிடிக்கும்னா ரெண்டு ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு கலப்பு கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு இது நல்லா தெரிச்சு வரும். அதனால் மூடி போட்டு தான் நம்ம வந்து சிம்மில் வச்சு வந்து நல்லா சுண்ட வைக்க போகிறோம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் அழகு போல் பிரிஞ்சு சூப்பரான தொக்கு ஆர் சூப்பரான சட்னி ரெடி. இது வந்து நம்ம வந்து தோசை, இட்லி, சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அதோட நீங்கள் எங்கேயாவது வெளியே கிளம்புறீங்க அப்படின்னா வீட்டில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் சாப்பாடும் இதுவும் மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சுட்டா போதும். பெரட்டி சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமான இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு தொக்கு ரெசிபி பார்த்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூடான இட்லிக்கு நான் சர்வ் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் எங்கேயாவது பிக்னிக் ட்ரிப்புன்னு பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இட்லியும் இதோட இந்த தொக்கையும் கொண்டு போனீங்கன்னா போதும். ட்ராவலிங்கில் சாப்பிட்றதுக்கு அமிர்தமாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று ரெண்டு இட்லிலாம் பத்தாது, அடுக்கிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.